ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி முதல் பாசுரம். இடவெந்தை எந்தை பிரானே என்ற பாசுரம். இந்த திருவிடவந்தை பாசுரம் இது. இது விசேஷம் என்னென்னா, நம்ம பெரிய திருமொழியில் இதுவரையிலையும் முதல் தரமாக ஒரு தலைவியை பற்றிய பாசுரமாக பார்க்குறோம். இந்த பாசுரத்தை தாய் சொல்லியிருக்கலாம், இல்லை தோழி சொல்லியிருக்கலாம். பாசுரத்தை படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாசுரம் எப்படி இருக்குது? திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதி நிற்பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்றாள் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் ஆகத்து இருப்பது அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின் சொல்லு நின் தயந்தாள் நின்தாள் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அதாவது முதல் வரியில் லக்ஷ்மி பிராட்டி உம்முடைய மார்பில் இருப்பதை அறிந்தும் இந்த பெண் உம்மை ரொம்ப நயக்கிறாள், அவளை பற்றி நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறன்னு பெருமாளை கேட்குறான். இதை சொல்கிறது தாயாக இருக்கலாம் அல்லது தோழியாக இருக்கலாம். கரெக்டா? இப்போ வாசுரத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை. திவளும்னா முழுசாக இருக்கிற சந்திரனை போன்ற முகத்தை உடைய அறிவைனா பெண். லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார், ஸ்ரீதேவியை இப்படி சொல்கிறார். திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும். அவ உண்மையாக எங்கே பிறந்தா? அமுதவிரதனம் செய்த போது, அமுதத்திற்காக கடலை கடந்த போது அவள் பிறந்தாள் அப்படிங்கிறத இப்படி சேர்த்துக்கிறேன்.
திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும். உம்முடைய திருமார்பிலே அவள் வீற்றிருக்கிறாள். நின்னாகம் உம்முடைய மார்பத்தில் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால். இருந்தாலும் ஆசை உண்மையில் இருக்கிற ஆசையை இந்த பெண் விடவில்லை. புரியுறதா உங்களுக்கு? இந்த போர்ஷனை திருப்பி படித்தா நல்லா விளங்கும். இப்போ திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால். இந்த பெண்ணை பற்றி சொல்கிறார். குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை. இந்த பெண் எப்படி இருக்கா பார், அவள் குவளை போன்ற கண்கள் உடையவள். என்னோட ஃப்ரெண்டு, என்னுடைய பெண், அவளுக்கு குவளை போன்ற கண்கள் உடையது. கொல்லியம்பாவை, இது ரொம்ப விசேஷமான பிரயோகம். ஏன்னா வல்வில் ஓரிங்கிற ஒரு அரசன் இந்த இடத்துல இந்த கொல்லிமலையில் ஒரு பதுமை செய்து வைத்தான். பதுமை செய்து வைத்தான்னா எதற்காகன்னா அங்கே இருக்கிற அந்தணர்களையும் முனிவர்களையும் அசுரரும் அரக்கரும் வந்து துன்புறுத்துகிறார்கள். அந்த அசுரர்களையும் அரக்கர்களையும் மயக்குவதற்காக தேவ சிற்பியால் செய்யப்பட்ட ஒரு சிலையை வைத்தான். அந்த சிலைதான் கொல்லியம்பாவை. அதாவது அழகான பெண் அப்படின்னு சொல்லணும்னா அந்த காலத்து இலக்கியத்தில் கொல்லியம்பாவைன்னு சொன்னால் போதும். அந்த பெண் கொல்லியம்பாவை மாதிரி இருக்கான்னா அழகில் சிறந்தவள். அதுவும் இல்லாமல் அந்த பாவை அந்த பதுமையில் என்ன சிலையில் என்ன விசேஷம்னா, இந்த தீய எண்ணங்களை உடையவர்கள் அருகில் வரும்போது அந்த பதுமை சிரிக்குமா. அந்த சிரிப்பில் மயங்கி அவர்கள் தான் வந்த காரியத்தை மறந்து அந்தணர்களுக்கும் முனிவர்களுக்கும் தீங்கு செய்யாது அரக்கர்களும் அசுரர்களும் சென்று விடுவார்கள். அவர்களை துரத்துவதற்காக உண்டான சிலைதான் இது கொல்லியம்பாவை. இந்த கொல்லியம்பாவையை பற்றி பழைய தமிழ் இலக்கியங்களில் நிறைய ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு பிரதிவாதி மேகர் நிறைய லிஸ்ட்டு கொடுக்குறார் அவர். நீ இதை இந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த கொல்லியம்பாவை என்று சொல்லும்போது கொல்லியம்பாவை போன்ற அழகிய பெண் என்னுடைய இந்த பெண் அப்படின்னு அர்த்தம். அவர் குவளையங்கன்னி கொல்லியம்பாவை. இந்த பெண் எப்படி இருக்கா? சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை. பெருமாள் கேட்கிற சொல்லும் சுவாமி, உன்னின் தாள் உம்முடைய திருவடியை ஆசைப்பட்டிருந்த இவளை. உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய். உம்மோட மனசில் என்ன சுவாமி கற்பனை, என்ன குறிப்பு இவளை பற்றி? உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே, திருவிடவெந்தையில் எழுந்தருளியிருக்கும் பிரானே, உம்முடைய மனத்தால் இந்த பெண்ணை பற்றி நீர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர் சொல்லும் அப்படின்னு இந்த பாசுரம் முடிக்கிறது. புரியறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? திவளும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினிற் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கன்னி கொல்லியம்பாவை சொல்லு நின் தாழ் நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.